சர்க்குருவே சரணம். ஓம் ஸ்ரீ கணக்கம்பட்டி பழனிசாமி சச்சிதானந்த சற்குரு பகவான் ஞானமுடல் திருவடிகளே சரணம் சரணம். மீண்டும் பகவானை பற்றி பேசுவதற்காக வாய்ப்பு கொடுத்த பகவானுக்கு நன்றி. சாமி வந்து கணக்கம்பட்டியில் எத்தனை வருஷங்கள் இருந்தாலோ மோகன் சாலையில் அதே மாதிரி தான் மதுரை ஞான சபையிலையும் அதிகமாக இருந்த இடம். மதுரை ஞான சபையில் வந்து சாமி வந்து பல வருஷங்கள் இருந்திருக்காங்க. மதுரை ஞான சபை வந்து சாமி இருந்த காலத்திலேயே ஆரம்பிக்கப்பட்டது. மக்களுக்கு அது இன்னமும் சரியான முறையில் அது தெரியல. அவசியம் நீங்கள் வந்து ஞான சபைக்கும் போயிட்டு வாங்க. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் சாமி ஒவ்வொரு விதமான வச்சிருக்காங்க. இல்லைன்னா ஞான சபைக்கு எதுக்கு சாமி போகணும்? அது ஒரு காரணம் இருக்கணும்ல. சாமி கணக்கம்பட்டியில ஜீவ நம்ம இப்ப இருக்க கோயிலு அங்கேயே இருந்துக்கலாம்ல, எங்கேயுமே போகாம இருந்துக்கலாம்ல. மற்ற இடங்களுக்கு போனதை விட சாமி ஏன் மதுரை ஞான சபைக்கு அதிகமாக போனாங்கன்னு அதுக்கு ஒரு காரணம் இருக்கும்ல. அந்த காரணம் அந்த வில்லாபுரத்தில் இருக்கிற சாமி கல்யாண மண்டபம் சாமி கால் படாத இடமே கிடையாது. அந்த ரோட்ல இருந்து, இந்த படிக்கட்டுல இருந்து, உள்ள இப்ப கோயிலாக இருக்கிற சபையிலிருந்து மாடிப்படி, அந்த மாடிப்படி ஒரு ஒரு படியிலையும் சாமியுடைய கால் பட்டிருக்குது. மூணாவது மாடி வரைக்கும் சாமி நடந்து போயிருக்காங்க. எதுக்கு சொல்றேன்னா, மதுரை ஞான சபையும் சாமியோடைய அருள் கடாட்சியும் பெற்ற இடம். அதை நீங்க சாதாரண நினைச்சுக்காதீங்க. மதுரை ஞான சபைக்கு ஒவ்வொரு பக்தரும் அவசியம் போக வேண்டிய இடம். ஏன்னா நிறைய விஷயங்கள் மதுரை ஞான சபையில் நடந்திருக்குது. மதுரை ஞான சபையில தான் ஒருத்தருக்கு நான் சொல்லி ஒரு பக்தர் போய் சாமியை பார்த்து மிகப்பெரிய பொருளாதாரத்தை அவர் எட்டுனார். நான் அது பெருமைக்காண்டி சொல்லலை, சொல்ல வேண்டியதும் இல்லை. இப்போ நான் பேசுறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த டாபிக் நான் எடுத்து பேசுறேங்கன்னு எனக்கே தெரியாது. ஆனால் நான் பேசும்போது என்ன தோன்றுதோ அதைத்தான் நான் பேசுகிறேன். ஒரு முறை எனக்கிட்ட நான் ஒரு படத்துக்கு கதை சொல்றதுக்காண்டி போயிருந்தேன் ஒரு தயாரிப்பாளர்கிட்ட. அவர் எனக்கிட்ட சொன்னது, நைட்டு ஒரு எட்டு ஏழு மணி இருக்கும். அப்போ நான் கணக்கு பண்ணி கிளம்புறதுக்காக இருந்தோம். அப்போ கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த அழைப்பு, சரி அவரை மீட் பண்ணிட்டு கணக்கு பண்ணி கிளம்புவோன்னு நான் போகிறேன். அப்போ அவர் வந்து அவர்கிட்ட நான் வந்து சந்திக்க வந்த விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறேன். பேசும்பொழுது என் கழுத்தில் உள்ள இந்த டாலர் வந்து எப்போ இந்த மாதிரி டாலர் போட்டிருப்பேன், இந்த டாலர் வந்து அப்படி முன்னாடி வந்து அப்படி விழுகுது. விழுந்த உடனே அவர் அதை பார்த்துட்டாரு, அந்த தயாரிப்பாளர். என்ன இவர் யாரு எந்த சாமின்னு கேட்க, நான் சாமியை பற்றி சொல்ல அவர் ஒரு சிரிப்பு சிரிச்சார். ஏங்க இதெல்லாம் நான் இந்தியாவில் இருக்கிற எல்லா சாமியும் பார்த்தவங்க, என்னங்க காட்டுக்குள்ள இருக்காருங்கிறீங்க, நிறைய சாமி பார்த்தாச்சுங்க அப்படின்னு சலிப்பா கொஞ்சம் நக்கலா சொன்னார். நான் எனக்கு கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. எனக்கு சாமியை பற்றி யாராவது சொன்னாங்கன்னா கோவம் வந்துடும். அவர் ப்ரொடியூசராக இருந்தானே யாராக இருந்தானே, கடவுள் தான் நமக்கு முக்கியம், இவங்கெல்லாம் மனுஷங்க தானே, யாராக இருந்தாலும் சரி. ஆனாலும் கோவத்தை காட்டிக்க மாட்டேன், அது விளக்கம் கொடுக்க ட்ரை பண்ணுவேன். அது சரியா தப்பாலாம் எனக்கு தெரியலை, அது சாமி தான் தெரியும். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் யாரெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களோ பெரிய பெரிய ஆளுங்களை, அதுக்காக நான் வந்து சொல்ல வரல, எங்கள் சாமி அப்படி இல்லைங்க. இல்லை நான் வந்து இந்தியாவில் இருக்கிற ஒரு லட்ச ரூபா கட்டி ஆசீர்வாத சாமியும் பார்த்துருக்கேன், அப்படி நிறைய பேர் பணம் கட்டி பார்த்துருக்கேன், எல்லாம் ஃப்ராடுங்க, ஒன்றுமே கிடையாதுங்க அப்படின்னாரு. இப்போ நான் சொன்னேன், நீங்கள் ஒரு முறை எங்கள் சாமியை பாருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து தெரியும் அப்படின்னு. அப்படியா, பார்க்கலாம் பார்க்கலாம் ம் அப்படின்னாரு கொஞ்சம் கிண்டலா. சரி, நான் அதுக்கு மேலே எனக்கு பேச மூடு இல்லை, சரி நான் வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கிறேன், நான் கிளம்புறேன் சாமின்னு சொல்லிட்டேன். அவரு சரி பார்க்கலான்னாரு. வந்துட்டேன். வந்த அப்புறம் நான் எப்பவும் போல குடும்பத்தோட அதுக்கப்புறம் வந்து சாமியை பார்க்கறதுக்கு போய் சாமியை சா சாமி கும்பிட இங்கே தங்கி இருந்துட்டு தான் வருவோம். இப்போ போனாலும் ஒரு வாரம் பத்து நாள் தங்குறது எங்களுக்கு சந்தோஷம். அது எனக்கு அந்த நேரத்தில் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய போதை மாதிரி இருந்துச்சு. இப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு போதை இருக்குல்ல, தண்ணி அடித்தா ஒருத்தவங்களுக்கு போதை அப்படின்னு உலகத்துல எத்தனையோ போதைகள் இருக்குல்ல, அது மாதிரி எனக்கு ஒரு அந்த நேரத்தில் வந்து அது பக்தின்னு சொல்கிறதா இல்லை அவர் மேலே அன்புன்னு சொல்கிறதா என்ன சொல்கிறேன்னு தெரியாது. இந்த காந்தை நம்மளை எப்படி இரும்பு இழுத்து வச்சுக்குமோ அது மாதிரி என்னை இழுத்து வச்சிருந்தாரு குடும்பத்தோட. அப்போ நான் போயிடுவேன். அங்கே போனால் அப்படி ஒரு சந்தோஷமா இருக்கும், ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும், என்னமோ நமக்கு வந்து அப்படியே ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி இருக்கும், அப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
போய் உட்காந்து சாமியை வணங்கிட்டு ஒரு வாரம் கழிச்சு நான் வர்றேன். அப்போ நான் அங்கே போயிருக்கும் பொழுது அந்த ரெண்டு மூணு நாளையில் சாமி வந்து என்ன செய்வாங்க, கனகம்பலேருந்து மதுரை ஞான சபைக்கு போயிட்டாங்க. அப்போ நான் ஞான சபைக்கு போயிட்டேன். அப்படியே பஸ் ஏறி போயிடுவோம். சாமி காரில் போவோம், நாங்கள் பஸ்ஸில் அப்படியே பின்னாடியே பயணம் போயிடுவோம். அப்படி போ போயிட்டோம். போய் மதுரையில் உட்காந்துருக்கோம். இங்கே அங்கே நம்ம ஞான சபையில். அங்கேயும் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நாங்கள் ஒரு வாரமாக தங்கியிருக்கோம். அங்கேயும் வந்து எங்களுக்கு எங் எங்களை மட்டும் இல்லை, எல்லாரையுமே அதெல்லாம் ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. நாங்களும் சாப்பிடுவோம், சாமியோட இருப்போம். அப்புறம் திரும்ப நைட்டு சாமி ஒரு சில நேரத்தில் ரெண்டு தொடர்ச்சியாக தங்கியிருப்பாங்க சாமி. ஒரு சில நேரத்தில் சாமி மதுரைக்கு பழனிக்கு போயிட்டு உடனே மதுரைக்கு வந்துடுவாங்க. இப்போ எப்படின்னா காரரா சாமிம்பாங்க. பழனி போயிட்டு கணக்கம்பட்டிக்கு தோட்டத்துக்குள்ளே போயிட்டு அப்படியே திருப்பி கரெக்டாக மதுரைக்கு வந்துடுவாங்க. பார்த்தீங்கன்னா போகிற டைமிங் ஒரு ரெண்டரை மூணு மணி நேரம் தான், ரெண்டரை மணி நேரம். திருப்பி அங்கேருந்து வர நேரம் ரெண்டரை மணி நேரம் தான். அப்போ திரும்ப அஞ்சு மணி சாமி இங்கே வந்துடுவாங்க. அப்போ நாங்கள் எப்படி பின்னாடி பஸ்ஸை பிடிச்சி போக முடியும்? அதனால் அங்கேயே தங்கி.